அர்ஜுனன் வில்லில் சிறந்த வீரன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆனா அதையும் தாண்டி தெய்வ பக்தியிலையும் சிறந்தவன். தினமும் தெய்வ பூஜையை தவறாமல் செய்யக்கூடியவன். பூஜை செய்ய முடியல அப்படின்னா அன்னைக்கு முழுக்க சாப்பிட கூட மாட்டான். அந்த அளவுக்கு பக்தியில சிறந்தவன். ஆனா இப்படிப்பட்ட அர்ஜுனன் கிட்டையும் ஒரு குறை இருந்துச்சு. உலகத்திலேயே தன்னை விட சிறந்த பக்தன் யாரும் இல்லை அப்படிங்கிற எண்ணம் தான் அது. அதனால பாத்தீங்கன்னா எப்பவுமே பீமனை ஏளனமா பேசுறது உண்டு அர்ஜுனன். இவன் தெய்வ பூஜையை பண்றதே கிடையாது, எந்த நேரமும் வண்டி வண்டியா சாப்பிடுறதுலயே ஆர்வம் காட்டுறான். அந்த மாதிரியான கேலி கிண்டல்லாம் பண்றது உண்டு. இத கிருஷ்ணன் பாக்குறாரு. அர்ஜுனன் கொண்டுள்ள இந்த கர்வம் நல்லது கிடையாது. அவனுக்கு எத்தனையோ தடவை நம்ம உபதேசம் செஞ்சும் கூட அவனுடைய இந்த கர்வம் போகலையே. கர்வம் இருந்துச்சுன்னா எத்தனையோ நல்ல குணங்கள் இருந்தா கூட அதெல்லாம் போயிடுமே. அதனால முதல்ல இவனுடைய கர்வத்தை அடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு கிருஷ்ணர். அதுக்கான காலத்தை எதிர்பார்த்துட்டே இருக்காரு. பாரத போர் தொடங்கக்கூடிய சமயம் பாரத போர்ல தாங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்ச அர்ஜுனன் அதுக்கு முக்கியமான வழி என்ன அப்படின்னு கிருஷ்ணர் கிட்ட கேட்கும் போது கிருஷ்ணர் சொல்றாரு, சிவபெருமானை சந்திச்சு நல்லாசி பெற்றால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. சொன்னதோடு மட்டும் இல்லாம கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனை சிவபெருமான் கிட்ட அழைச்சிட்டு போறாரு. சிவபெருமானை பாக்குறதுக்கு போற வழி எல்லாமே பனியால மூடப்பட்டிருக்கு. கைலாய மலை அப்படிதான் இருக்கும் இல்லைங்களா? பனியால மூடப்பட்டிருக்கக்கூடிய மலையில நிச்சயமா புல் பூண்டு கூட முளைக்காது. ஆனா இவங்க போன வழி முழுக்க நிறைய மலர்கள் குவிஞ்ச வண்ணம் இருக்கு. சிவகணங்கள் அழைக்கப்படக்கூடிய சிவ தொண்டர்கள் எல்லாருமே இப்படி குவிஞ்சிட்டு இருக்கிற மலர்களை எல்லாமே அப்புறப்படுத்திட்டே இருக்காங்க. ஒரு முறை அப்புறப்படுத்தப்பட்ட இடத்துல பார்த்தா மறுகணமே மலர்கள் குவிஞ்சிடும். மலர்களை அள்ளி அள்ளி அப்புறப்படுத்திட்டே இருக்காங்க இந்த சிவகணங்கள். அவங்களுக்கு ரொம்ப சோர்வா போயிடுது. இந்த காட்சியெல்லாம் யார் பார்த்துட்டே வரா அப்படின்னா கிருஷ்ணர் கூட வரக்கூடிய அர்ஜுனன் பார்த்துட்டே வரான். அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்னடா இது, இப்படிப்பட்ட ஒரு இடத்துல எப்படி இவ்வளவு மலர்கள் வந்து குவியும், அதுவும் இவங்க அப்புறப்படுத்தப்படுத்த எங்கிருந்து வருது அப்படிங்கிற ஆச்சரியத்தோட கிருஷ்ணர் கிட்டேயே கேக்குறான். கிருஷ்ணா, பனி மூடிய பகுதியில் மலர்கள் மலர இயலாது, ஆனால் இங்கோ மலர்கள் மலை போல் குவிந்து கிடக்கிறதே, இந்த காட்சி வியப்பாக இல்லையா உனக்கு அப்படின்னு கேக்குறான். அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா, இந்த மலர்கள் இங்கே மலர்பவை அல்ல, பூ உலகில் மலர்பவை. அவை அனைத்தும் இங்கே வந்து குவிகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய பதில்ல அர்ஜுனனுக்கு திருப்தி இல்ல. அது எப்படி பூமியில மலரக்கூடிய மலர்கள் எல்லாம் இங்க வந்து விழும், என்ன சொல்றாரு ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கிருஷ்ணர் கிட்டே கேக்குறாரு, பூ உலக மலர்கள் தானாக எப்படி இங்கு வர இயலும் அப்படின்னு கேக்குறான். அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, தானாக இம்மலர்கள் இங்கு குவியவில்லை. பூவுலகில் உன் அண்ணன் பீமன் தெய்வத்துக்கு அர்ச்சனை செய்த மலர்கள் இவை. அவன் அர்ச்சனையில் பயன்பட்ட மலர்கள் இங்கே வந்து குவிகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காரு. அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போடுது. பீமனாவது அர்ச்சனை செய்யறதாவது, அவனுக்கு அர்ச்சனை செய்ய நேரம் தான் ஏது, சாப்பிடுறதுக்கே நேரம் போதலன்னு சொல்லுவானே, அப்படி இருக்கும்போது அவன் எப்படி அர்ச்சனை பண்ணுவான்? அப்படியே அர்ச்சனை செஞ்சா கூட அதை யாராவது பார்த்திருக்க மாட்டோமா? இது வரைக்கும் யாரும் அப்படி உன்னை பார்த்ததே இல்லையே, நீ சொல்றது எப்படி நம்ப முடியும் அப்படின்னு கேக்குறான். இதுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆம் அர்ஜுனா, பீமன் அர்ச்சனை செய்வதை யாரும் பார்க்கவில்லைதான், பார்க்கவும் முடியாது. அவன் உன்னை போல் தெய்வ உருவம் நிறுவி மந்திரங்கள் ஓதி மலர்கள் தூவி அர்ச்சனை செய்வதில்லை. அவன் அங்கு செய்யும் அர்ச்சனைகள் எல்லாம் மானசீகமானது. அவன் மனத்திற்குள்ளேயே செய்யப்படுவது. அவன் எங்காவது சென்று கொண்டு இருக்கும்போது கண்ணில் பட்ட மலர்களை பார்த்து இவையெல்லாம் தெய்வ அர்ச்சனைக்கு உரியவையாகட்டும் என்று மனத்தால் நினைப்பான். உடனே அந்த மலர்கள் அனைத்தும் இங்கே வந்து மலைமலையாக குவிந்துவிடும். நீ நினைப்பது போன்று பீமன் உண்ணும் பிண்டம் அல்ல, சிறந்த தெய்வ பக்தன், ஆஞ்சநேயர் அம்சம். அவருடைய ஸ்ரீராம பக்தி உலகறிந்ததல்லவா? ஆகவே அவனோடு உன்னை ஒப்பிடும் போது நீ பக்தனே அல்ல என்ற நிலைக்கு தள்ளப்படுவாய். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத பக்தனை நீ ஏளனம் செய்வதை நான் அறிவேன். இனியாவது ஏளனம் செய்வதை விட்டுவிடு. நீதான் சிறந்த பக்தன் என்ற அகந்தை உன்னிடம் உள்ளது. தெய்வ பக்திக்கு பெருந்தடையாக இருப்பது அகந்தைதான். நாயினும் கடையேன் என்று தன்னை நினைப்பவனே உண்மையான பக்தனாவான். இப்படி கிருஷ்ணர் கூறிய அந்த வார்த்தைகள்ல அர்ஜுனனுடைய நெஞ்சில் இருந்த அந்த அகந்தை மெழுகு உருகுவது போல உருகி இருந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போச்சாங்க. ஆக இந்த கதையிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கர்வம் என்பது எந்த விஷயத்திலுமே வரக்கூடாது. அதையும் தாண்டி இறைவனிடம் கொண்ட பக்தியிலும் கூட வரக்கூடாது. இந்த கதையில் கூறியுள்ளதுபடி நாயினும் கடையேன் என்று யார் ஒருவர் நினைக்கின்றாரோ அவர்தான் உண்மையான பக்தன்.